Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொன்ன மாதிரியே சி போர்டு வந்து 4 நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி ஏ போர்டு 5 நம்பர் மேட்ச் ஆயிருந்துச்சு. ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு செமையாக ஒரு வின்னிங் கிடச்சிது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிர்மல் கம்பெனியோட ட்ரா இருக்குது நாளைக்கு இல்லையா? இதில் காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னும் ஒரு சில நம்பர்கள் சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. ஏன்னா காருண்யாவை பொறுத்த வரைக்கும் போன வாரம் ஆடப்பட்ட நம்பரை கொஞ்சம் பேஸ் பண்ணி ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடியிருந்தாங்க. அதே கணக்கு தான் நமக்கு கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல அருமையான ஒரு வின்னிங்காக தான் இருந்துச்சு, சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வருது அப்படின்னு பார்த்தா, நாளைக்கு நிர்மல் கம்பெனியோட ட்ரா இருக்குது இல்லையா? நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங் ஆடுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன வாரமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 750 அப்படிங்கிற நம்பர் ஆடிருந்தாங்க. 750 தான் போன வாரம் நிர்மல் கம்பெனி ஆடிருந்தாங்க. அந்த நம்பரை வச்சு கணக்கு பண்ணி பார்க்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முதல் வாரம் வந்து 421 அப்படிங்கிற நம்பர் ஆடிருந்தாங்க, சரிங்களா? அதுக்கு முதல் வாரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு போன மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 4 ட்ராவுக்கு மேலே ஆடிருந்தாங்க. அதாவது 048ன்னு ஒரு நம்பர் ஆடிருந்தாங்க, 408ன்னு ஒரு நம்பர் ஆடிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் 936 அப்படிங்க மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4 ட்ரா ஆடிருந்தாங்க. அதே மாதிரி இந்த மாதத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிர்மல் கம்பெனி ஒரு 3ஆம் தேதி ஒரு ட்ரா இருக்குது. அதுக்கப்புறம் நிர்மல் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் தேதி ஒரு ட்ரா 2, அதே மாதிரி வந்து 17ஆம் தேதி 1 3, அதே மாதிரி 24ஆம் தேதி 1, அதே மாதிரி 25ஆம் தேதி இந்த மாதமும் நமக்கு 5 ட்ரா இருக்குது நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும். என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறக்கான இப்போ நான் இதில் 4 ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரே மாதிரி நம்பர்கள் கொடுத்து நமக்கு ஒரே மாதிரி தான் நம்பர்கள் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த மாதமும் நமக்கு கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு நம்பர் மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி கொடுத்தா கூட நமக்கு இந்த மாதத்தில் ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. ஒவ்வொரு கம்பெனி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அந்த மாதிரி தான் ஆடுறாங்க. அந்த ஒவ்வொரு கம்பெனி ஃபாலோ பண்ணி அதே மாதிரி நீங்கள் நம்பர் வச்சா கூட நீங்கள் ஒரு அழகாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே கன்ஃபார்ம் நம்பராகவே கொடுத்துருக்கோம், கொடுக்க போகிறோம். அதில் என்ன மாதிரி நம்பர்கள் வருது அதை பர்டிகுலராக கொடுக்கும்போது சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்க போகிறோம். அதே மாதிரி ஏ பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ரெண்டு நம்பருமே இந்த ட்ராவில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறதே பார்ப்போம். அதே மாதிரி இந்த பேட்டர்ன் கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் ஒரு 2 ட்ரா வரணும். ஒரு ட்ரா வந்தால் கூட நமக்கு ஒரு அருமையான வின்னிங் மெத்தடு கிடைக்கும். அது மாதிரி கிடைக்கும். இந்த மாதம் என்ன நம்பருக்கு என்ன நம்பர் ஆல்டர்னேட் நம்பர் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நமக்கு ஒரு இந்த மாதம் வந்து 5வது மாதம் போல் நம்ம டபுள்ஸ் ஆடுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். பட் ஃபஸ்ட்டே வந்து நமக்கு சிங்கிள் தான் ஆடிருக்காங்க. நீ போக போக டபுள்ஸ் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, பெண்டிங் நம்பர் வைஸாக நமக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதாவது 23 32 அப்படிங்கிற 2 போர்டு பெண்டிங் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23 32ங்கிற 2 போர்டுமே வந்து உங்களுக்கு 1ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. இந்த மாதத்தில் அது வந்து பிரதானமாக எடுக்கக்கூடிய நம்பராக தெரியுது, சரிங்களா? ரெண்டு நம்பருமே எடுக்கணும். அதிகபட்சமான பெண்டிங் இருக்கிற நம்பர். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 4ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 11 நாளாகவும் அதே மாதிரி சி போர்டில் வந்து 12 நாளாகவும் இருக்குது, சரிங்களா? அதையும் நீங்கள் கணக்கில் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எதுக்காக அந்த நம்பர் கொடுக்குறோன்னா இந்த நம்பர்லாம் வச்சு தான் நம்ம நாளைக்கு கொண்டு வர அருமையான ஒரு மெத்தடில், சரிங்களா? அதனால தான் ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பர் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 10 நாளாக வந்து ஏ போர்டில் வராமல் நிற்கிது, சரிங்களா? 10 நாளாக ஏ போர்டில் வராமல் நிற்கிது, 25 நாளாக சி போர்டில் வராமல் நிற்கிது. ஏன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லையா? அதே மாதிரி 32 நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து பி போர்டில் 1ஆம் நம்பர். ஏன்னா பி போர்டில் போன மாதம் பூராமே 1ஆம் நம்பர் எடுக்கவே இல்லைங்கிறதான் உண்மையான விஷயம். ஏன்னா போன மாதம் எல்லா நம்பரும் எடுத்திருந்தாங்க, 1ஆம் நம்பர் மட்டும் பி போர்டில் கிடையவே கிடையாது. ஏன்னா அதுக்கு இப்போ மூணாவது மாதம் ஆனது, நாலாவது மாதம் சுத்தமாகவே எடுக்கலை. இன்றைக்கி அஞ்சாவது மாதம் எதுலையாவது எடுக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன்னா இந்த இடம் எடுத்தே ஆகணும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், கண்டிப்பாக ஆடணும். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு என்னங்க வருது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஏ போர்டு வந்து ஒரு 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. எதனால் 9 நம்பர்னால் 5க்கு 9 தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறையவே இருக்குது. ஏன்னா 5ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் 9 நம்பர் வந்துடும். அது மாதிரி தான் சொல்லுவேன். 0க்கு 9, 0க்கு 5 அந்த கணக்கு தான் கொடுக்குறோம். சரிங்களா? 0க்கு 5, 0க்கு 9 கொடுக்குறாங்க இல்லையா? அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் மறுபடியும் 5க்கு 9ங்கிற மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். கண்டிப்பாக ஆட்டத்தில் உண்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக ப்ளஸ்ஸு 300 இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 487வது குழுக்கள், 378வது குழுக்கள் இல்லையா? 378வது குழுக்கள் இதில் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் ஏ போர்டில் வருதுன்னா, இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 8ஆம் நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2 நம்பர் ஸ்ட்ராங்காக, அதாவது ட்ரா நம்பர்லேயே வந்து நமக்கு 378 அப்படிங்கிற நம்பருக்கு அதில் 8ஆம் நம்பர் வருது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா, பி போர்டில் எனக்கு ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பருங்க. எதனால் 5ஆம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு 2க்கு 5ங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுலேயும் குறிப்பாக நாளைக்கு வர வேண்டிய நம்பரில் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு 5ஆம் நம்பர் மேலே ரொம்பவுமே டவுட்டாக இருக்குது. ஏன்னா 5ஆம் நம்பர் வந்து 2க்கு 5ன்னு ஆடுவாங்க. அது எனக்கு தெரிஞ்சு 2க்கு 5ன்னு ஆடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு 5ஆம் நம்பர் வந்திருக்கு. நாளைக்கு 2க்கு 5ன்னு வச்சாங்க அப்படின்னா 55, அதாவது மேலே ஒரு 5ஆம் நம்பர் கீழே ஒரு 5ஆம் நம்பர் வந்து வேறு ஏதாவது நம்பர் எடுத்த சி போர்டில் மாறி வந்தால் டபுள்ஸ் இப்படி கிராஸ் டபுள்ஸ் வர வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 5ஆம் நம்பர் கொடுக்குறோம் சி போர்டில். பி போர்டில் நாளைக்கு பி போர்டில் வந்து நமக்கு நிர்மல் கம்பெனியில் வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 5ஆம் நம்பர் சி போர்டில், பி போர்டில். சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எதனால் கொடுக்குறோன்னா, மூணாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேருந்து 603 அப்படிங்கிற நம்பருக்கு கொடுத்தாங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு 3ஆம் நம்பருக்கான சான்ஸும் இந்த ட்ராவில் இருக்கணும். ஏன்னா 3க்கு 2க்கு 3 அப்படிங்கிற நம்பரும் கொஞ்சம் ஆடுவாங்க. ஏன்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு அடுத்த ட்ரா வந்தால் தான் நமக்கு என்ன மாதிரி ஃபார்மேட்டில் நம்பர், என்ன நம்பருக்கு என்ன நம்பர் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியும். ஏன்னா இப்போ நம்ம கொடுத்துருக்க நம்பர் வந்து நேற்று கொடுக்கப்பட்டது இல்லையா, 388, அதுக்கப்புறம் வந்து 524, இது ரெண்டையும் மேட்ச் வச்சு தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது 3ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர், அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் இந்த நம்பர் கொண்டு வந்திருக்கோம். பட் இது ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா இதே நம்ம வச்சுக்கலாம். இல்லை நாளைக்கு ஏதாவது புதுசாக கொண்டு வராங்க அப்படிங்கிறக்காக நம்ம என்ன பண்ணோம், 2 நம்பர் சேஞ்ச் பண்ணி 2 நம்பர் சேஞ்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இது எப்படி பார்த்தாலும் நமக்கு நாளைக்கு confirm number 3 number confirm winning number இருக்குது. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன நம்பர்கள் வருதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் வந்து சி போர்டில் வந்து எனக்கு ஒரு 7ஆம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குது மாதிரி தெரியுது. 7ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அடிக்கப்பட்ட நம்பர் 4, 4க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அதுபடி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போ கொடுத்தாலும் அருமையான வின்னிங் கொடுத்துருவோம். அதில் ஒரு மாற்றமே இல்லை. அந்த மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நிர்மல் கம்பெனி நம்ம favourite company, win win company, Nirmal company.
இதெல்லாம் நம்முடைய ஃபேவரட் கம்பெனி. டக்கு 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 டக்குன்னு வின்னிங் வந்துடும். அது மாதிரி தான் இந்த ட்ராவலையும் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது. ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் கொடுக்குறோம்னா 4க்கு 7 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 4ஆம் நம்பர் வந்தால் 7ஆம் நம்பர் வந்துடும். எந்த கணக்கு தான் கொடுக்குறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 7ஆம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு சி போர்டில் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னா 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காகவும், 7ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. 857 இல்லை 852 இந்த மாதிரி தான் வரணும். இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்குது. நாளைக்கு சி போர்டில் 2ஆம் நம்பரும் வரணும் அப்படிங்கிறது என்னோடய கணக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2ஆம் நம்பரும் கொஞ்சம் ஸ்பெஷலாகவே வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதாவது உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா இப்போ பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர், ஆனால் 2ஆம் நம்பர் பெண்டிங் நம்பராக இல்லை, பெண்டிங் நம்பரே கிடையாது. ஆனால் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏங்க நீங்கள் 7ஆம் நம்பர் கொடுக்குறீங்க? 7ஆம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பர் 7 நாளாக 24 நாளாக பெண்டிங்கில் இருக்குது சி போர்டில். சரிங்களா? சி போர்டில் 24 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் கூட நமக்கு அதிகமாக வரல. 5ஆம் நம்பர் 4 நாள் தான் ஆச்சு, 5 நாள் தான் ஆச்சு நாளையோட சேர்த்து. அதுக்காக பெண்டிங்கில் இல்லை. அதே மாதிரி 3ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டால் ஆமாம், 3ஆம் நம்பர் வந்து 14 நாளாக பெண்டிங். எல்லா போர்டும் பெண்டிங்லேயே எடுக்க மாட்டாங்க. அதாவது ஒரு போர்டாவது பெண்டிங்கில் எடுப்பாங்க, மற்ற போர்டு வந்து நம்ம கணக்கில் இருக்கிறத எடுத்துருவாங்க. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டு 5 அல்லது 3ன்னு கொடுத்துருக்கோம். சி போர்டு வந்து 7 அல்லது 2 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். இது நான் எதனால் கொடுக்குறேன் அப்படின்னா எப்போயுமே ஒரு நல்லா தெரிஞ்சவங்க சி போர்டில் 4ஆம் நம்பர் வந்துச்சுன்னா கட்டாயமாக 2 நம்பர் வரும். அப்படி வரக்கு வாய்ப்பு உள்ள நம்பர் வந்து நாளைக்கு 2ஆம் நம்பர். 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் 4க்கு 2ன்னு. அப்படி இல்லைன்னா 7ஆம் நம்பர் தான் வரணும்னு எனக்கு காமிக்கிது. உங்களுக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வந்து விழுந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அதான் வருது. சரிங்களா? அதாவது இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 524. அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி வந்தால் 857ன்னு வைக்க 2ன்னு வைக்கணும். இல்லை அப்படின்னா 952ன்னு வைக்கணும். இந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கக்கூடிய நம்பராக தெரியுது. இதில் எனக்கு வந்து கொஞ்சம் ஆச்சு அப்படின்னா 0 யாருக்காச்சும் வருது இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் 0 மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னா 0 எடுங்க. 0 பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பர். சரிங்களா? 8ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அதாவது 58 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 2ஆம் நம்பர். இதில் வந்து இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 9ஆம் நம்பர் சேர்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 58 29 அப்படிங்கிற இந்த 2 நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். நாளைக்கு இது வரும். சி போர்டு யாருக்காவது 2ஆம் நம்பர் இருந்தால் எடுத்துங்க. சி போர்டு 2ஆம் நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் 5ஆம் நம்பர் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அது வருதான்னு பார்த்துங்க. அதே மாதிரி ஆல் போர்டில் அல்லது ஏதோ ஏ போர்டில் ஏதோ ஒரு போர்டில் 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங். இதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மற்றதெல்லாம் சும்மா வந்து நம்ம இந்த மாதிரி சப்போர்ட்டுக்காக தான் கொடுத்துருக்கானே தவிர எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.